Hi friends, welcome to Mohana சமையல் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா சூப்பரான வாழைப்பூ உருண்டை குழம்பு செய்ய போகிறோங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வீடியோ டீட்டெயிலாக புரியும். இந்த வாழைப்பூ உருண்டை குழம்பை சுட சுட சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கூடயும் சர்வ் பண்ணி சாப்பிட்லாம். அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு வீடியோவை டீட்டெயிலாக போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழைப்பூ உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு வாழைப்பூ எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பூட அதில் இருக்கிற தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பூவை மட்டும் எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற காம்பு, சின்ன சின்ன குட்டி குட்டியாக இருக்க ஒயிட் சீடு இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். நம்ம வாழைப்பூ எடுக்கும்போது காரம் ஏற்படும். அதனால் நீங்கள் கையில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி காம்பு பூவெல்லாம் எடுக்கும்போது நமக்கு கையில் காரம் ஏற்படாமல் இருக்கும். இந்த மாதிரி டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். இப்போ வாழைப்பூவில் இருக்க இந்த மாதிரி இருக்க காம்பு பகுதி எல்லாத்தையுமே எடுத்துட்டு தண்ணியில் போட்டுடலாம். இதில் ஒவ்வொன்றும் இதே மாதிரியே எல்லா பூவையும் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வாழைப்பூ எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. இதை தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எனக்கு இன்றைக்கி ஒரு பூ ஒரு கப்பு வாழைப்பூ எடுத்திருக்கேன். அதை நீங்கள் இதில் பேனில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வாழைப்பூவுக்கு கால் கப் தண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டுடலாம். இது கால் கப் தண்ணி ஊற்றும் போது சீக்கிரம் வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. ஹை ஃப்ளேமில் விட்டால் சீக்கிரம் தண்ணி சுண்டிரும். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது வாழைப்பூ நல்லா வெந்துருச்சு. இதை நசுக்கி பாருங்கள், அதோட தண்டு எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி ஆற விட்டு எடுத்துக்கோங்க வாழைப்பூவை. இப்போ ஒரு கப்பில் ஒரு டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை இதோட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதோட தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு மணி நேரம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் கடலைப்பருப்பை நல்லா ஊற விட்டுறலாம். நான் இந்த அளவுக்கு அளவு டம்ளர் எடுத்திருக்கேன், நீங்களும் அதே அளவை எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றி நல்லா ஊற போட்டுடலாம். மோகனா சமையல் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே பெல் பட்டனையும் தட்டிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும்.
இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இதை கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்களில் யாருக்கு வாழைப்பூ உருண்டை குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். காரத்திற்கேற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு பல் போல் பூண்டு, இது கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பட்டை, கொஞ்சமாக சோம்பு அதையும் ஆட் பண்ணிக்கலாம் மிக்சி ஜாரில். கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு மிக்சி ஜார் மூடி போட்டுடலாம். இப்போ மூடி போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த கடலைப்பருப்பு எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா அரைப்பட்டு வந்திருக்கணும். இப்போ அரைப்பட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச வாழைப்பூவையும் இதே மிக்சி ஜாருக்குள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்ச கடலைப்பருப்போட இதையும் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றாமையே நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதை மூட்டி போட்டு இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த விழுதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நமக்கு தண்ணி ஊற்றாமையே நமக்கு வாழைப்பூ உருண்டை மாவு நல்லா தயாராகிடுச்சு. இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் இப்போ மாற்றியாச்சு. இதை மாற்றினதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நார்மல் அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது கூட நீங்கள் வேணும்னா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை நறுக்கி அதையும் இதோட ஆட் பண்ணி கூட கலந்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல, உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்துட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. குழம்புக்கு ஏற்றாப்புல வாழைப்பூ உருண்டையை பிடிச்சிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸில் நீங்கள் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க ஒவ்வொன்றும். இதே போல் இருக்கிற எல்லா மாவையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் எடுத்துக்கோங்க. இது லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, காலையில் பிரேக்ஃபாஸ்ட் ஐடியோ, நைட் டின்னருக்கு எல்லாமே இந்த ரெசிபி அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். இப்போ பேன் நல்லா சூடேறினதுக்கப்புறம் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. இப்போ ஆயில் நல்லா சூடேறிடுச்சு. இது நல்லா சூடேறினதுக்கப்புறம் கடுகுளுந்து போட்டுக்கலாம். இப்போ கடுகுளுந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இது கூட ஒரு பட்டை, ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சீரகமும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூட தாளிப்பு வடகம் இருந்தாலும் அதையும் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ஒன்று பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் வேணால் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், ஆப்ஷனல் தான். இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூடவே ஒரு கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சீக்கிரம் ஏன்னா தக்காளி வெந்து வரும். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த இதை செய்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். பட் இருந்தாலும் உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியான குழம்பு ரெசிபி தாங்க வாழைப்பூ உருண்டை குழம்பு. நீங்கள் அந்த உருண்டையை அப்படியே எண்ணெயில் பொரித்து கூட வாழைப்பூ கோலா உருண்டையாகவும் செய்யலாம். அந்த வீடியோவும் நான் நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். அதையும் கரைச்சி இதோட ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி தண்ணி ஒரு கப் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை மூடி போட்டு ஒரு கொதி வர விட்டுறலாம். இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. இதை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்ச உருண்டையை இதோட ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே விட்டு வேக விட்டுறலாம் நம்மளோட கொ குழம்ப. இப்போ இந்த வாழைப்பூ உருண்டையை ஸ்பூனில் திருப்பி திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டுறலாம். ஒவ்வொரு சைடும் நல்லா ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு தேங்காய் பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு கால் கப் தேங்காய், சோம்பு, தண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க, மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். இது ஒரு குழு குலுக்கி விட்டுருங்க. குழு குலுக்கி விட்டுட்டு நல்லா மூடி போட்டு நல்லா வேக விட்டுறலாம். நம்மளோட வாழைப்பூ உருண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட குழம்பு பாருங்கள், சூப்பர் கன்சிஸ்டன்சியில் ரெடி ஆகிடுச்சு. நமக்கு கொஞ்சம் கிரேவியாகவும் நல்லா வந்துருச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ உருண்டை குழம்பு நமக்கு தயாராகிருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவி விட்டுறலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தூவி விட்டுருங்க.
இப்போ தூவி விட்டாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான வாழைப்பூ உருண்டை குழம்பு. இதே மாதிரியே நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷன்லேயும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து மோகனா சமையல் சேனலுக்கு சப்போர்ட் பண்ண. இதே மாதிரி நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். டாட்டா, பாய் பாய்.